என்னது, வயிற்று பூச்சியை வெளியேற்ற இப்படி கூட ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கா? அட ஆமாங்க, இன்னைக்கு எங்க பையன் ஒருத்தவன் வயித்தை பிடிச்சிக்கினே நெளிஞ்சு நெளிஞ்சு என்கிட்ட வந்தான். நானும் என்னடா ஆச்சு இப்படி வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ என்னன்னு தெரியல ப்ரோ, பாத்ரூம் போனாலே குட்டி குட்டி பூச்சா வருது ப்ரோ, இது என்னது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டான். என்னது, பாத்ரூம் போனாலே குட்டி குட்டி பூச்சா வருதா? அப்பனா தம்பி உன்னுடைய வயிற்றுல வயிற்று பூச்சி அதிகமாயிடுச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். என்ன ப்ரோ வயிற்றுல எப்படி ப்ரோ பூச்சி வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். டேய் தம்பி, இந்த வயிற்று பூச்சி வர்றதுக்கு முக்கிய காரணமே நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சுத்தமா இல்லாம இருக்கிறது தான். அது மட்டும் இல்லடா தம்பி, இது மாதிரி வயிற்று பூச்சிலாம் உன்ன மாதிரி பசங்களுக்கு தான் அதிகமாக வரும். ஏன்னா உன்ன மாதிரி பசங்க தான் கடைக்கு போயிட்டு அது இதுன்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அப்படி வாங்கி சாப்பிட்ற பொருள் சுத்தமா இல்லைனாக்கா அது வயிற்று உள்ள போயிட்டு வயிற்று பூச்சியை உருவாக்கும். சரிடா தம்பி, இதை நினைச்சு நீ கவலையே படாத. இது மாதிரி வயிற்றுல இருக்கிற பூச்சி எல்லாத்தையுமே வெளியேற்றுறதுக்கு எங்க தாத்தா சொல்லி தந்த ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் என்கிட்ட இருக்கு. சரி வாடா, அந்த ட்ரீட்மெண்ட்டை உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் வேப்பிலை கொழுந்து, மஞ்சள், ஜீரகம், ரெண்டு பல்லு பூண்டு. முதல்ல அம்மியில வச்சிருந்த வேப்பிலை கொழுந்து எல்லாத்தையும் உருவி போட்டுடணும். அது கூடவே ரெண்டு பல்லு பூண்டு, ஜீரகம், மஞ்சத்தூள் இதை எல்லாத்தையும் போட்டு அம்மியில நல்லா ஒட்ட அரைக்க ஆரம்பிச்சேன். நீங்க இது மாதிரி அம்மி இல்லைன்னா மிக்சியில கூட அரைச்சி எடுத்துக்குங்க. இது மாதிரி நல்லா ஒட்ட அரைச்ச மருந்தை அம்மியில இருந்து வயிச்சு எடுத்துன்னு கிளம்பிட்டேன். நானும் தம்பிக்கு ட்ரீட்மெண்ட் சொல்லித்தரேன். நானும் அரைச்சி எடுத்துன்னு போன மருந்தை ஒரு கோலி குண்டு அளவு எடுத்து தம்பியோட வாயில போட்டுட்டேன். டேய் தம்பி, இந்த மருந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கசப்பா தான் இருக்கும், அதை கொஞ்சம் பொறுத்துக்குன்னு டப்புன்னு வெடுக்குன்னு முழுங்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு தம்பியும் வெடுக்குன்னு முழுங்கிட்டான் அந்த மருந்தை. இனிமே இது மாதிரி உன்னுடைய வயிற்றுல பூச்சி இருக்கிற மாதிரி ஏதாவது அறிகுறி தெரிஞ்சதுனாக்கா கொஞ்சோண்டு வேப்பிலை கொழுந்து, ஜீரகம், மஞ்சள், பூண்டு இதை எல்லாத்தையும் போட்டு அரைச்சி ஒரு உருண்டை எடுத்து வாயில போட்டு முழுங்கு. அதுக்கப்புறம் உன்னுடைய வயிற்றுல இருக்கிற பூச்சி எல்லாமே வெளியே வந்துடும்டா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பி அமுச்சு வச்சுட்டேங்க பத்திரமா வீட்டுக்கு. நீங்க இது மாதிரி உங்க வயிற்றுல இருக்கிற பூச்சியை வெளியேற்றுறதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.